திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்த பெருமான் அருளிய முதல் திருமுறை. தலம் திருவலிதாயம். தல விளக்கம்: தொண்டை நாட்டு தலம். இது சென்னைக்கு அருகில் உள்ளது. தற்போது பாடி என்று அழைக்கப்படுகிறது. பரத்வாஜசர், அனுமான், இந்திரன் முதலியோரால் வழிபட்டது. வலியன் வலியன் என்பது கரிக்குருவி வழிபட்டதால் திருவலிதாயம் ஆயிற்று என்பர். பரத்வாஜர் வலியனாக பெற்ற சாபம் விமோசனமான தலம். சுவாமி வலிதாயநாதர், வள்ளீஸ்வரர், அம்பிகை தாயம்மை. பண் நட்டப்பாடை. திருச்சிற்றம்பலம். பத்தரோடு பலரும் பொலியம் மலர் அங்கை புனல் தூவி ஒத்த சொல்லி உலகத்தவர் தாம் தொழுது ஏத்த உயர் சென்னி மத்தம் வைத்த பெருமான் பிரியாது உரைகின்ற வலிதாயம் சித்தம் வைத்த அடியாரவர் மேல் அடையாமற்று இடர் நோயே. பக்தி செய்யும் அடியவர்களுடன் உடனிருந்து போற்றும் ஏனையோரும் வேத முறைப்படி மந்திரங்களை சொல்லி ஏத்த அதனை ஏற்ற பெருமான் நீங்காது உறையும் திருவலிதாயத்தை நினைக்கும் அடியவர்கள் பால் இடர் செய்யும் துன்பங்கள் இல்லை. இடர் நோய் என்பது பிறவி நோயையும் உணர்த்தும். படையிலங்கு கரம் எட்டுடையான் படிரு ஆக கலன் ஏந்தி கடையிலங்கு மனையீர் பலி கொண்டு உணும் கள்வன் உரை கோயில் மடையிலங்கு பொழிலின் நிழல்வாய் மது வீசும் வலிதாயம் அடைய நின்ற அடியார் கடையாவினை அல்லல் துயர்தானே. மழு சூலம் முதலான படைகளை தரித்த எட்டு கரங்களை உடையவன். இது என்ன கொடுமை என்று பலரும் அஞ்சுமாறு பிச்சை ஏற்றவன். அவன் உறையும் கோயில் நீர்வளத்துடன் சோலைகளும் நிரம்பிய திருவலிதாயமாகும். அத்தலத்தை சாரும் அடியவர்களுக்கு வினை இல்லை, துன்பமும் இல்லை. ஐயன் நொய்யன் அணியன் பிணியில்லவர் என்றும் தொழுது ஏத்த செய்யன் வெய்ய படையேந்த வல்லான் திரு மாதோடு உரை கோயில் வையம் வந்து பணிய பிணி தீர்த்து உயர்கின்ற வலிதாயம் உய்யும் வண்ணம் நினைமின் நினைந்தால் வினை தீரும் நலமாமே.
பெரியவன் நுண்ணியன் அண்மையில் இருப்பவன் பற்றற்றவர் தொழுது ஏத்திட செம்மையுறு சோதி வடிவனன் யாராலும் வெல்ல முடியாத படையை தரித்திருப்பவன் அப்பெருமான் உமாதேவியுடன் விளங்குகின்ற இடம் உலகத்தோர் வணங்க பிணி தேர் தீர்த்து மேன்மை சிறப்பினை பெறும் திருவலிதாயமாகும். இத்தலத்தை ஆன்மா நற்கதி பெறும் விதத்தில் நினைக்க வேண்டும். அவ்வாறு ஒன்றிய சிந்தனையில் ஈடுபட்டால் வினை தீரும், எல்லா நன்மைகளும் உண்டாகும். ஒற்றை ஏறது உடையான் நடமாடியோர் பூத படை சூழ புற்றின் நாகமறையாத்து உழல்கின்ற எம் பெருமான் மடவாளோடு புற்றின் நாகமறையாத்து உழல்கின்ற எம் பெம்மான் மடவாளோடு உற்ற கோயில் உலகத்து ஒளி மல்கிட உள்கும் வலிதாயம் புட்பற்றி வாழும் அதுவே சரணாவது பாடும் அடியார்கே. இடபத்தை வாகனமாக உடையவன், நடனம் புரிபவன், பூதகணங்கள் சூழ இருப்பவன், நாகத்தை இடுப்பில் தரித்தவன். அத்தகைய பெருமான் உமையுடன் வீற்றிருக்கும் கோயில் உலகத்தின் பெருமையாகவும் சேர திகழும் திருவலிதாயம் ஆகும். இறைவனை பாடி துதி செய்யும் அடியவர்களுக்கு அது சரணாலயமாகும். புந்தி ஒன்றி நினைவார் வினையாயின தீர பொருளாய அந்தி அன்னதொரு பேரொளியான் அமர் கோயில் அயல் எங்கும் மந்தி வந்து கடுவண்ணோடும் கூடி வணங்கும் வலிதாயம் சிந்தியாத அவர் தம்மடும் வெந்துயர் தீரல் எளிதன்றே. சிந்தை ஒன்றி நினைப்பவரின் வினை யாவும் தீரும் வகையாக மாலை நேரத்து செவ்வொளி போன்ற திருமேனியுடைய ஈசன் அமர்கின்ற கோயில் பெண் குரங்கு ஆண் குரங்குடன் சேர்ந்து வணங்கும் திருவலிதாயமாகும். அத்தகைய இடத்தை சிந்திக்காதவருடைய துன்பம் தீர்வது எளிது அன்றே. ஊன் இயன்ற தலையில் பலி கொண்டு உலகத்துள்ளவர் ஏத்த கான் இயன்ற கரியின் உரி போர்த்து உழல் கள்வன் சடைதன் மேல் வான் இயன்ற பிறை வைத்தயம் ஆதி மகிழும் வலிதாயம் தேனி என்ற நறுமாமலர் கொண்டு நின்று ஏத்த தெளிவாமே.
பிரமகபாலத்தை ஓடாக கொண்டு பிச்சை ஏற்று உலகத்தோர் போற்றுமாறு யானையின் தோலை உரித்து போர்த்தி கொண்டு எக்காலத்திலும் சஞ்சாரம் புரிந்தும் தோற்றத்தை மறைத்து கள்வனாய் தனது சடைமுடியில் வெண்பிறை சூடிய எமது ஆதிமூர்த்தியாகிய ஈசன் மகிழும் திருவலிதாயம் என்னும் பதியை மாமலர் கொண்டு ஏத்த தெளிவு உண்டாகும். கண் நிறைந்த விழியின் அழலால் வரு காமன் உயிர் வீட்டி பெண் நிறைந்த ஒரு பால் மகிழ்வெய்திய பெம்மானுரை கோயில் மண் நிறைந்த புகழ் கொண்டு அடியார்கள் வணங்கும் வலிதாயத்து உள் நிறைந்த பெருமான் கழல் ஏத்தனம் உண்மை கதியாமே. தன் நெற்றிக்கண்ணால் மன்மதனை எரித்தவன் ஈசன். அவன் உமாதேவியை தனது இடபாகத்தில் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டான். அப்பெருமானுடைய இருப்பிடம் உலகம் போற்றும் புகழ்மிக்க அடியவர்கள் வணங்குகின்ற திருவலிதாயம் ஆகும். எனவே அத்திருத்தலத்தில் உள்ள இறைவன் திருவடி மலர்களை துதிக்க முத்தியின் நிலை உண்டாகும். கடலின் நஞ்சமுது உண்டு இமையோர் தொழுது ஏத்த நடம் ஆடி அடல் இலங்கை அரையன் வழி செற்று அருள் அம்மான் அமர் கோயில் மடல் இலங்கு கமுகின் பலவின் மதுவிம்மும் வலிதாயம் உடல் இலங்கும் உயிர் உள்ளளவும் தொழ உள்ள துயர் போமே. பாற்கடலை கடைந்து அமுதம் எதிர்பார்த்த நிலையில் நஞ்சு வெளிப்பட்டது. அதனையே அமுதமென உண்டு தேவர்களை காத்தவன் இறைவன். நடனம் புரிந்து மகிழ்வித்தவன். வன்மையுடைய இலங்கையின் வேந்தனான இராவணனுடைய வலிமையை அடக்கி அருள் புரிந்தவன். அத்தகைய கடவுள் அமர்ந்து விளங்கும் இடம் பலா கமுகு முதலான மரங்கள் பெருகியுள்ள திருவலிதாயமாகும். அத்திருத்தலத்தை உடலில் உயிர் உள்ள அளவும் தொழுது வணங்கிட மனத்துயர் நீங்கும். பெரிய மேரு வரையே சிலையாமலை உற்றார் எயில் மூன்றும் எரிய எய்த ஒருவன் இருவர்க்கு அறிவொன்னா வடிவாகும். எரிதாக யுற ஓங்கியவன் எரியதாகியுற ஓங்கியவன் வலிதாயம் தொழுதுயர்த்த உரியராக உடையார் பெரியார் என உள்கும் உலகோரே. மேருமலையை வில்லாக கொண்டு தன்னை எதிர்த்து போர் செய்ய அசுரர்களின் மூன்று கோட்டைகளையும் எரித்து சாம்பலாக்கியவன் ஈசன். அவன் திருமாலும் பிரமனும் முயற்சி செய்தும் காண்பதற்கும் அறிவதற்கும் முடியாதவனாகி சோதி வடிவானவன். அத்தகையவனுக்கு உரிய வலிதாயம் என்னும் பதியை ஏத்திடும் அடியவர்கள் அவனுக்கே உரிமையுடையவர்கள் ஆவர். உலகத்தவர் அத்தகைய பெருமக்களை பெரியவர்களாக திருத்தொண்டர்களாக கருதுவர். ஆசியார மொழியாரமன் சாக்கியர் அல்லாதவர் கூடி ஏசி ஈரமிலராய் மொழி செய்தவர் சொல்லை பொருள் என்னேல் வாசி தீர அடியார்க்கு அருள் செய்து வளர்ந்தான் வலிதாயம் பேசும் ஆர்வமுடையார் அடியார் என பேணும் பெரியோரே. ஆசி வழங்கும் மங்கள சொற்களை சொல்லாதவர்களாகிய சமணரும் சாக்கியரும் மற்றும் புறம்பானவர்களும் சேர்ந்து குறை கூறி அன்பற்றவர்களாய் மொழியும் சொற்களை உறுதி பயக்கும் வார்த்தைகளாக சொல் கொள்ள வேண்டாம். குறைவு இன்றி அடியவர்களுக்கு அருள் செய்து கொண்டு ஓங்கி வளரும் ஈசனுடைய திருவலிதாயம் என்னும் பதியை போற்றும் விருப்பத்தை உடையவர்கள் அடியார் என புகழ்பெறும் பெருமக்கள் ஆவர். வண்டு வைகும் மணம் மல்கிய சோலை வளரும் வலிதாயத்து அண்டவாணன் அடி உள்குதலால் அருள் மாலை தமிழாக கண்டல் வைகும் கடற்காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் கொண்டு வைகி இசை பாடவல்லார் குளிர்வானத்து உயர்வாரே. தேனை நுகரும் வண்டுகளும் நறுமணம் வீசும் மலர்களும் நிறைந்த சோலைகள் நிகழும் திருவலிதாயத்தில் விளங்கும் ஈசனின் திருவடியை மனத்தில் பதித்திட இந்த தமிழ் மாலை அருளப் பெற்றது. தாழை மடல் ஓங்கும் சீர்காழி நகர் ஞானசம்பந்தன் பாடிய இப்பத்து பாடல்களையும் ஏற்று இசையுடன் பாடுபவர்கள் இனிமையான தேவலோகத்தில் சிறந்திருப்பார்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.